Hello guys, welcome back to my channel. This is AnZish Auto Hub. இன்றைக்கான வீடியோவில் நீங்கள் ஒரு பிகினராக கார் ஓட்ட போகிறீங்கன்னா உங்களுக்கு பேசிக்காக என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கணும், சேஃப் டிரைவிங் ப்ரொசீஜரை பற்றி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Lacking all emotion, staring down the barrel, waiting for the final gates to open to a new tomorrow. Moving with the motion.
So first நீங்கள் வந்து கார் ஓட்டி பழகிக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு எம்டி ரோடுக்கு வந்துடுங்க. ஸோ இது வந்து ஒரு சர்வீஸ் ரோடு. இந்த சர்வீஸ் ரோட்டில் வந்து அங்கே வந்து அடைச்சிருக்காங்க, அதனால் எங்கேயுமே போக முடியாது, வெஹிக்கிள் எதுவுமே வராது. ஸோ யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் உங்க கூடவே ஒரு நல்ல ஒரு டிரைவர் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு காரை ஓட்டைக்கு முன்னாடி காரை வந்து ஒருக்கா சுற்றி பார்க்கணும். நம்ம வந்து என்ன கார் ஓட்ட போகிறோம் அப்படின்னு சுற்றி பார்க்கணும். ஸோ இது வந்து மாருதி சுசுகி ஷிஃப்ட். அந்த காரோட சைஸ் அப்படி கொஞ்ச நேரம் நின்று பார்த்துக்கோங்க. ஸோ அந்த சைஸ் எப்படி இருக்குது, ஸோ இதோட விட்த்து லென்த்து எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா இருக்கும். நீங்கள் வந்து கார் ஓட்ட போகிறீங்கன்னா ஓகே இது வந்து இவ்வளோ தான் இருக்கும். ஸோ இந்த ரோட்டில் எவ்வளோக்கு நிற்குது பாருங்கள். ஸோ இந்த ரோடு இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுது, இங்கேருந்தே இதை தான் சென்ட்ரு. ஸோ இது அவ்வளோ கேப்பில் இவ்வளோ தான் போகுது. ஸோ அப்போ வந்து உள்ளேருந்து பார்க்கும்போது ஒரு ஐடியா இருக்கும். ஸோ அப்படி வந்து சுற்றி பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து காருக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ வந்து காருக்குள்ளே போகலாம். ஸோ காருக்குள்ளே ஏறினதோடு என்ன பண்ணோன்னா கீயை போட்டுருங்க. கீயை போட்டுட்டு மொதல் விஷயமே என்னென்னா சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். சீட் வந்து இப்போ வந்து நல்லா ஒய்டாக இருக்குது. ஸோ அப்படியே வந்து ஃப்ரண்டில் எடுத்துக்கலாம். ஃப்ரண்டில் எடுத்துகிட்டு இந்த ஸ்டீரிங் வந்து நம்மளோட தொடையில் வந்து டச் ஆகக்கூடாது, நம்மளோட லெக்கில் வந்து டச் ஆகக்கூடாது. அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி இடிக்கும். அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக ஸோ மீடியமாக உங்களுக்கு வந்து பெடல் கிளச் பிடிக்கிறதுக்கு பிரேக் பிடிக்கிறதுக்கு எல்லாமே அது கரெக்டாக இருக்கா, இந்த மாதிரிலாம் தட்டக்கூடாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி வச்சுக்கோங்க. கரெக்டான அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன செக் பண்ணணும் பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்டேரிங் பொசிஷன், உங்களோட வியூ வந்து கரெக்டாக வந்து இந்த ஸ்டேரிங் வந்து இந்த மாதிரி கண்ணாடிக்கு மேலே போயிடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி போச்சுன்னா நீங்கள் வந்து சீட்டோட ஹைட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். சீட்டோட ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த வண்டியில் ஆப்ஷன் இல்லை, நிறைய வண்டியில் ஆப்ஷன் இருக்கும். ஸோ சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் லிவருக்கு பக்கத்தில் இன்னொரு லிவர் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மேலே தூக்கும். ஸோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரி பொசிஷனில் இருக்கிற மாதிரி கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ என்னோடய கேமரா வியூ வந்து என்னோடய ஐ பாயிண்ட் வியூ. ஸோ கரெக்டாக வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொசிஷனில் இருக்கணும். ஸோ அப்போ தான் ரோடு எல்லாமே கிளியராக தெரியும். ஸோ அடுத்து தேர்டு என்ன ஃபாலோ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட். ஸோ வண்டிக்குள்ளே ஏறினதோடி சீட் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஸ்டேரிங் எல்லாமே கரெக்டாக வச்சுட்டு ஹைட் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சீட் பெல்ட்டை மறக்காமல் போட்டுறணும்.
ஓகே, சீட் பெல்ட் போட்டாச்சு. அடுத்து வந்து நம்ம பெடல்ஸ்லாம் இருக்குது. நம்ம வந்து ஒரு நார்மல் டிரைவிங் பண்ணுற காரை மூவ் பண்ணோன்னா நமக்கு வந்து ஒரு 3 பெடல் இருக்கும். ஏபிசின்னு சொல்லுவாங்க. ஆக்சிலரேட்டர், அப்புறம் வந்து பிரேக், அப்புறம் வந்து கிளச். ஸோ இந்த 3 பெடல் இல்லாமல் நம்மளால காரை டிரைவ் பண்ண முடியாது. இது வந்து ஒரு மேனுவல் கார், 6 ஸ்பீட் டிரான்ஸ்மிஷன் உள்ள ஒரு மேனுவல் கார். அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் வாங்க. பெடல்ஸை பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 3 பெடல்ஸ் இருக்குது. ரைட் சைடில் உள்ளது வந்து ஏ, ஸோ சென்டரில் உள்ளது பி, லாஸ்ட்டில் உள்ளது வந்து கிளச் சி. ஸோ இது வந்து ஆக்சிலரேட்டர், சென்டரில் உள்ளது பிரேக்கு, அப்புறம் லாஸ்ட்டில் உள்ளது கிளச். ஸோ இந்த பெடல்ஸை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து காரை ட்ரைவ் பண்ண போகிறோம். எப்போவுமே நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் கார் ட்ரைவ் பண்ண போகிறீங்க, ஒரு பிகினர் அப்படின்னா உங்களோட சப்பல்ஸை ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன், நிறைய பேர் சப்பல் போட்டு ஓட்டுறவங்க, நிறைய பேர் ஓட்ட மாட்டாங்க. ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து காரை ஓட்டும் போது உங்களுக்கு வந்து ஒரு வைப்ரேஷன் வந்து ஃபீல் ஆகும். ஸோ ஒரு மிஷின் இருந்தாலே ஒரு வைப்ரேஷன் இருக்கும். ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து கிளச்சு, அப்புறம் கிளச்சு, பிரேக்கு, ஆக்சிலேட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து காலில் வந்து வைப்ரேஷன் இருக்கும். ஸோ அந்த வைப்ரேஷன் ஃபீல் பண்ணால் தான் கார் வந்து எந்த அளவுக்கு ஸ்பீடாக போகுது எல்லாமே வந்து தெரியும் பார்த்துக்கோங்க. ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து சப்பல்ஸை ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பெடல் வந்து எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். உங்களோட லெஃப்ட் கால் வந்து சி பெடலில் இருக்கணும். ஸோ கிளச் பெடல், இதுதான் கிளச் பெடல். இது வந்து A, B, C, accelerator, brake and clutch. So left கால் எப்போவுமே உங்களுக்கு வந்து கிளச்சில் தான் இருக்கணும். ஸோ இந்த கால் வந்து இங்கேயோ இங்கேயோ போகக்கூடாது. எப்போவுமே வந்து கிளச்சில் தான் இருக்கணும். கிளச் அமுக்கணும், கிளச்சை ரிலீஸ் பண்ணணும், கிளச் அமுக்கணும், ரிலீஸ் பண்ணணும். ஸோ இதுக்கு மட்டும் தான் லெஃப்ட் கால். ரைட் கால் பார்த்தீங்கன்னா ஸோ ஆக்சிலேட்டருக்கும் பிரேக்குக்கும். ஸோ ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது வண்டி மூவ் ஆகிட்டு இருக்கும். எப்போ நம்ம ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அப்போ ஆக்சிலேட்டர் ரிலீஸ் பண்ணிவிட்டு பிரேக் அமுக்கணும். ஸோ இதுக்கு தான் வந்து ரைட் சைடு காலு. வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கியருக்கு வந்துடலாம். ஸோ இது வந்து ஒரு 6 ஸ்பீட் டிரான்ஸ்மிஷன் வெஹிக்கிள். ஸோ இதில் வந்து 5 கியர் இருக்குது, ஃபார்வர்ட் கியர், அப்புறம் வந்து ஒரு ரிவர்ஸ் கியர் இருக்குது. ஸோ இதோட டைப் ப்ரொசீஜரை பார்த்துக்கோங்க. ஸோ இதோட மெத்தடை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கியர் வந்து இப்போ வந்து நியூட்ரலில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு கியர் வந்து எப்படி போடணும்னா, நியூட்ரல்னால் அந்த சென்டரில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதான் நியூட்ரல்னு சொல்லுவாங்க. இப்போ சென்டரில் இருக்குது. ஃபஸ்ட்டு கியர் எப்படி போடணும்னா லெஃப்ட் அமுக்கிட்டு ஸோ ஃப்ரண்டில் மூவ் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு கியர் விழுந்துடும். ஸோ செகண்ட் கியர் எப்படின்னா அப்படி நியூட்ரல் பண்ணிவிட்டு அப்படியே லெஃப்ட்டு தள்ளிட்டு அப்படியே பேக்கில் வந்தீங்கன்னா இது வந்து செகண்ட் கியர். நீங்கள் வந்து இப்படியும் போடலாம். இப்போ ஃபஸ்ட்டு கியர் இருக்குன்னா இப்படியே அமுக்கி செகண்ட் கியரும் போடலாம். ஸோ அப்படியே உண்டு. அப்புறம் வந்து தேர்டு கியர் பார்த்தீங்கன்னா நியூட்ரல் வந்துட்டு தேர்டு கியர். ஸோ இதுதான் தேர்டு கியர். அப்படியே ஸ்ட்ரைட்டாக ப்ரெஸ் பண்ணணும். அப்படியே நியூட்ரல் வந்துட்டு பேக் ஸ்ட்ரைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃபோர்த்து கியர். ஸோ இதில் இருக்கலாம் இந்த மாதிரி தான். இதே ப்ரொசீஜரில் ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டாக கியர் விழும். அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து கியர் பார்த்தீங்கன்னா ரைட் அமுக்கிட்டு ஃபார்வர்ட் பண்ணிங்கன்னா ஃபிஃப்த்து கியர். ரிவர்ஸ் கியர் வந்து ரைட்டு ப்ரெஸ் பண்ணிட்டு பேக் வந்தீங்கன்னா reverse gear. So camera on ஆகிட்டா. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மிரர்ஸ்.
ஸோ வந்து மிரர் இருக்குது. மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து ஒரு மஸ்டான திங். ஃபஸ்ட் வந்து சீட்டு எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி முடிச்சதோடி மிரர் அட்ஜஸ்ட் பண்ணணும். மிரரோட வியூ எப்படி இருக்கணும்னா, ஸோ இதான் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ராடை யூஸ் பண்ணி ஸோ இந்த மிரரோட வியூ வந்து இப்படி தான் இருக்கணும். ஸோ அந்த ஹேண்டில் இருக்குல்ல, டோரோட ஹேண்டில், அந்த டோரோட ஹேண்டில் நம்ம வந்து கார் வந்து இவ்வளோ தான் தெரியணும். ஸோ இதுக்கு மேலே தெரிஞ்சால் நமக்கு வந்து ஃபுல் வியூ கிடைக்காது. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தெரியும்னா கொஞ்சம் வேணால் தள்ளி வச்சுக்கலாம். ஆனால் இப்படி தெரிஞ்சால் தான் உங்களுக்கு வந்து ஃபுல் வியூ தெரியும். ஸோ ஓரளவு கீழேயும் தெரியும், மேலேயும் தெரியும், ஃபுல் வியூ தெரியும். அதே மாதிரி இங்கேருந்து பார்க்க அதே மாதிரி இருக்கணும், அதே மாதிரி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ரியர் மிரர் வந்து கரெக்டாக பேக்கில் பார்த்து இருக்கணும். பேக்கில் உள்ள வெஹிக்கிள் தெரிகிற மாதிரி கரெக்டாக வைக்கணும். இப்போ இவ்வளோ தான் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. ஓகே, ஃபஸ்ட்டு இப்போ வந்து நம்ம வந்து காரை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு காரை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி கியர் வந்து நியூட்ரலில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கியர் வந்து ஒரு சைடாக அப்படி சரிஞ்சிருக்கு. ஸோ அப்போனா ஃபஸ்ட்டு கியரில் இருக்குது. ஸோ எப்படி நியூட்ரலில் கண்டுபிடிக்கணும்னா, அப்படியே ஸ்ட்ரைட்டாக இழுத்தீங்கன்னா எல்லா இடமும் அப்படி ஃப்ரீயாக மூவ் ஆகும், சும்மா மூவ் ஆகும். ஸோ அப்படி லூஸாக இருந்தாலே நியூட்ரல்னு அர்த்தம். சென்டரில் இருக்குது கரெக்டாக. ஸோ எந்த சைட்லையுமே சாஞ்சில்லை, இப்போ நியூட்ரலில் இருக்குது. ஸோ அடுத்து வந்து இப்போ எப்படி காரை ஸ்டார்ட் பண்ணால், ஃபஸ்ட்டு வந்து கிளச்சை வந்து ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பிரேக் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ வந்து காரை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நியூட்ரல் செக் பண்ணியாச்சு, காரை இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, கார் ஸ்டார்ட் ஆகிட்டு இப்போ. ஸோ அடுத்து வந்து ஏசி போட்டுக்கலாம். எப்போவுமே ஏசி வந்து கார் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் ஏசி போடணும், அதுக்கு முன்னாடி ஏசி போடக்கூடாது. ஸோ ஓகே, ஏசி போட்டாச்சு. இப்போ கிளச்சை மிதிச்சிருக்கோம், அப்புறம் வந்து பிரேக்கே மிதிச்சுட்டே இருக்கோம். ஸோ அடுத்து வந்து ஃபஸ்ட்டு கியரை போட்டுடலாம். ஃபஸ்ட்டு கியரை போட்டுட்டு ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிடலாம். ரிலீஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து கார் வந்து ஸ்டெடியாக இருக்குது. இப்போ எப்படி மூவ் பண்ணணும்னா நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து பிரேக்ல இருந்து காலை எடுக்காதுங்க, கிளச்சிலேருந்து லைட்டாக காலை எடுங்க. ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகும். ஸோ கிளச்சிலேருந்து ஃபஸ்ட்டு கியரில் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கார் வந்து அப்படியே மூவ் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் பிரேக் அப்படியே லைட்டாக ரிலீஸ் பண்ணிங்கன்னா கார் அப்படியே மூவ் ஆயிரும். கிளச்சை அப்படியே பைய பைய ரிலீஸ் பண்ணிங்கன்னா அப்படியே வந்து கார் மூவ் ஆகி போயிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ முன்னகம் இப்போ கார் மூவ் ஆகுறது உங்களுக்கு தெரியும். ஸோ இவ்வளோ தான். ஸோ இப்போ வந்து லைட்டாக ஆக்சிலேட் பண்ணிங்கன்னா கார் வந்து ஒரு ஜெர்க் ஆகி அப்படி வந்து மூவ் ஆகும். ஸோ இப்போ மூவ் ஆகிட்டு ஒரு 20 கிராஸ் பண்ணதோடி நம்ம வந்து செகண்ட் கியர் கிளச்சை அமுக்கிட்டு சடனாக அப்படி நியூட்ரல் பண்ணிட்டு செகண்ட் கியர் அப்படி கிளச்சை பைய விட்டிங்கன்னா ஓகே, கார் வந்து என்கேஜ் ஆயிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் லைட்டாக ஆக்சிலேட் பண்ணிங்கன்னா கார் வந்து மூவ் ஆகும். ஸோ இவ்வளோதான். ஸோ இதான் ஒரு பேசிக்காக நம்ம வந்து காரை எப்படி மூவ் பண்ணணும், எப்படி வந்து செகண்ட் கியர் ஷிஃப்ட் பண்ணணும். ஸோ இதான் ஒரு சேஃப் ப்ரொசீஜர். ஸோ அடுத்து வந்து இதை வந்து இப்போ ஸ்டாப் பண்ணணும். கார் மூவிங்லேயே இருக்குது. இதை எப்படி ஸ்டாப் பண்ணணும்னா, ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருக்கோம். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் வந்து கிளச்சை வந்து அழுத்திக்கலாம். கிளச் அழுத்திட்டு அப்படி ஸ்லைட்டாக வந்து பிரேக் பிடிச்சிங்கன்னா அப்படியே வந்து கார் ஸ்டாப் ஆயிரும். ஸ்டாப் பண்ணதபடி ஹேண்ட் பிரேக்கை போட்டுட்டு நியூட்ரு பண்ணணும். எப்போவுமே ஹேண்ட் பிரேக்கை போட்டுட்டு தான் நியூட்ரு பண்ணணும். நியூட்ரு பண்ணிட்டு உங்களோட கிளச்சையும் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிடலாம். ஸோ இவ்வளோதான். அடுத்து என்ன பார்க்க போறோம்னா நம்ம வந்து ஸ்டீரிங்கை வந்து எப்படி பிடிக்கணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். உங்களோட ரெண்டு ஹேண்டோட கட்டை விரலை வந்து இந்த கேப்பில் வச்சு ஸோ இப்படி பிடிச்சாலே போதும். ஸோ இதுதான் வந்து ஒரு கரெக்டான ப்ரொசீஜர். ஸோ இப்படி வைக்கலாம், இல்லைனா இப்படியும் வைக்கலாம். பட் வந்து பிகினராக நீங்கள் வந்து ஓட்டும் போது இதுவே உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கியரை போட்டுட்டு ஸோ இப்போ அப்படியே வந்து மூவ் பண்ணலாம். ஸோ மூவ் பண்ணி முன்ன இப்போ நம்ம வந்து ரோட்டில் வந்து you turn போட போகிறோம். ஸோ you turn போடும்போது நம்ம வந்து ஸ்டீரிங்கை ரொட்டேட் பண்ணோம்ல, இப்படி தான் இவ்வளோ தான் நம்மளால் ரொட்டேட் பண்ண முடியும் இதே ஹேண்ட் பொசிஷனில் வச்சா. ஸோ இதே எப்படி வந்து நம்ம வந்து ரொட்டேட் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸோ இப்போ ஃபுல்லாக ஓடிக்க போகிறோம். ஒரு ஹேண்டை வச்சு ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணிட்டு இன்னொரு ஹேண்டை இந்த ஹேண்டுக்கு மேலே வச்சு மறுபடியும் ஃபுல்லாக, இந்த ஹேண்டை மறுபடியும் ஃபுல்லாக, இப்படி தான் இந்த ப்ரொசீஜரை தான் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இல்லைனா உங்கள் ஹேண்ட் வந்து ஸ்டக் ஆகும். ஸோ இப்போ வந்து நம்ம ரிவர்ஸ் எடுக்கணும். ஃபுல்லாக ஒடிச்சாச்சு, ரிவர்ஸ் கியர் போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ வந்து ஸ்டேரிங்கை வந்து ஆப்போசிட்டில் ஓடிக்கணும், ரைட் சைடில் ஓடிக்கணும். ஸோ அதுக்கு அப்படியே ரிவர்ஸில். ஸோ அவ்வளோதான். பின்னாடி மிரர் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. ஓகே, மறுபடியும் ஃபார்வர்ட் கியர் போட்டு ஃபர்ஸ்ட் கியர் போட்டு மறுபடியும் ஃபுல்லாக ஓடிக்கலாம். ஃபுல்லாக ஓடிச்சு ரிவர்ஸ் பண்ணிங்கன்னா அப்படியே வந்து மூவ் ஆகும். ஓகே, ஃபஸ்ட்டு கியரில் ஒரு 20 தான் போனோம். ஃபஸ்ட்டு கியரில் வண்டி போயிட்டு கிளச் அமுக்கிட்டு செகண்ட் கியர் கிளச்சை ரிலீஸ் பண்ணிட்டு ஆக்சிலேட்டர். ஸோ கிளச்சிலேருந்து கால் எடுத்துருங்க. ஓகே. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பிகினராக கார் டிரைவ் பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கணும் காரை பற்றி, ஒரு பேசிக் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை பற்றி தான் நம்ம வந்து இந்த காரில் சொல்லி கொடுத்துருக்கோம். ஒரு சேஃப் டிரைவிங் ப்ரொசீஜர்னா என்ன அப்படின்னு பேசிக்காக நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். எப்படி உள்ளே ஏறணும், உள்ளே ஏறினதோடு என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு வந்து seat adjustment, seat height adjustment, அப்புறம் வந்து ஸ்டேரிங் எப்படி லாக் பண்ணணும், அப்புறம் வந்து கியர் எப்படி போடணும், எப்படி வந்து கிளச் பெடல்ஸ் ஆப்ரேட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பேசிக்கான திங்ஸை தான் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு பார்ட் 1 கார் டிரைவிங் லெசனில் வந்து ஒரு part 1, part 2, part 3, part 4, part 5 அப்படி நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு பிகினராக டிரைவ் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து இதுதான் ஃபாலோ பண்ணணும். ஸோ செகண்டு தேர்ட் அப்படின்னு இருக்குது. செகண்டில் வந்து நம்ம எதை கவர் பண்ண போகிறோம்னா, இப்போ நீங்கள் வந்து காரை மூவ் பண்ணிட்டீங்க, மூவ் பண்ணுறது வரைக்கும் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ காரை மூவ் பண்ணிட்டீங்க, ஒரு ரோட்டில் போகிறீங்க, ஆப்போசிட்டில் ஒரு வெஹிக்கிள் வருது, ஆர் வந்து ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது. ஸோ அதை எப்படி கிராஸ் பண்ணுவீங்க, அந்த ரோடை வந்து எப்படி வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவீங்க. ஸோ அந்த ரோட் ஜட்ஜ்மெண்ட் வீடியோ தான் அடுத்த பார்ட் 2ல் வந்து நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். அது வந்து பார்ட் 2 கூடி சீக்கிரம் வரும். நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் தனியாக வந்து போட்டிருப்பேன். ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து பார்ட் 2 பார்ட் 3 போட்டுக்கிட்டே இருப்பேன் அப்கமிங்கில். ஓகே, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் ரிலேட்டடாக bike and car sales and accessories, modifications and everything நம்ம வந்து CarDrivingTips வந்து மெயினாக அதிகமாக வரும். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் வந்து அதிகமாக நம்ம வந்து கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல்லாக வந்து ஆட்டோமொபைல் சேனலாக மாற்றியாச்சு. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க சோஷியல் மீடியா பேஜஸ் அவ்வளோத்தையும் ஃபாலோ பண்ணிருங்க, அதுலேயே நமக்கு வந்து அப்டேட் வரும். ஸோ நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க, அப்போ தான் அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.